எனக்கும் அண்ணாக்கும் லீவ் விட்டாங்க. லீவ் விட்டனால நாங்கள் ஆச்சி பிரியாணி செஞ்சு தர சொன்னேன். வாங்க பிரியாணி விலாக பார்க்கலாம். ஆச்சிக்கு ஹெல்ப் பண்ணலாம் வாங்க.
அம்மா, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
இன்னைக்கு பிரியாணி, மட்டன் பிரியாணி, mutton kulambu,
ம்
காடை வறுவல்,
ம்
சில்லி, மொட்டு,
ம் ம்
நெய் போட்டுக்கிறேன்.
பார்த்தீங்கன்னா மட்டன் கூட ஃபஸ்ட்டு வந்து நெய்யும்
மட்டன் மசாலா பொடி ஒரு 2 ஸ்பூனு,
மட்டன் மசாலா பொடி, இது வீட்லேயே அரைச்சது, அம்மாவோட ஸ்பெஷல். உப்பு, மட்டன் வேக தேவையான அளவு தண்ணி,
ஒரு டம்ளர் தண்ணி, அவ்வளோதான்.
அதுக்கப்புறம் மூடி வச்சிடணும்.
தள்ளிக்க.
எத்தனை விசில்மா விடணும்?
5 விசில்.
அப்படியா?
மூடி 5 விசில் விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மட்டன் பூவாட்டம் வெந்துருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு நம்ம எடுக்கிறது ரெடி பண்ணிக்கலாம்.
தூக்கு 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 தள்ளு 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 தள்ளு
விலைக்கு மயிலு.
தள்ளு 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 தள்ளு
கொண்டாங்க மயில்.
தள்ளு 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 தள்ளு.
அஜய் ஹெல்ப் பண்ணுறான். கரெக்டாக போட்டிருக்கிறீங்களான்னு பார்க்கலாம். தள்ளிக்குங்க மயில், கரெக்டாக போட்டிருக்குதான்னு.
அதெல்லாம் கரெக்டாக இருக்குதுங்க. வெயிட்ரு வச்சுக்கோங்க.
வெயிட்ரு எங்கே? வெயிட்ரு எடுத்து போடலாம்.
வெயிட் இருந்தா ஏதாச்சு?
கொண்டா.
இதுதான் வெயிட்டா?
கிராம்பு.
நீ அடுத்தது பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு மசாலாலாம் ரெடி பண்ணுறாங்க.
அச்சி நான் போடுறேன்.
நீங்களா? நானே போட்டிருக்கிறேன் பாருங்க.
இதுதான் பட்டை கிராம்.
பட்டை, கிராம்பு, கசகசா
சரி, இதுக்கெல்லாம் போடுங்க கொடுங்க.
தட்டி விட்டாங்க. தாளிக்க கூடாது, அங்கே வச்சுருந்தா.
எங்காச்சி நான் கொண்டு வந்து கலக்கி பார்க்குறேன். நான் கொண்டு வந்து கலக்கி பார்க்குறேன்.
சும்மா லைட்டாக சூடானா போதும். வறுத்து சூடாச்சுன்னா அப்புறம் போட்டு மிக்சியில் அடிச்சுக்கலாம்.
இப்படி கொண்டு வந்து கலக்குறேன்.
கலக்குங்க, கலக்குங்க.
அது மாதிரி ஹீட் ஆயிடுச்சு போல.
அவ்வளோதான், அவ்வளோ
இப்போ kaadai fry சூப்பராக இருக்கும்.
இருக்குது. இதில் தண்ணி உலக கொதிச்சுட்டு இருக்குது. பிரியாணி அரிசி இதில் போட்டு ஒரு கொதி விட்டு எடுத்து கஞ்சி அதை வடித்து அப்புறம் தான் பிரியாணி செய்யறது. டம்ளர் 100 கிராமு, கல்லெண்ணெய் 100 கிராம், நெய் 100 கிராமு.
இது பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஜாதிக்காய் பூவு, ஏலக்காய், சின்ன வெங்காயம் பேஸ்ட்டு. இது நல்லா கொஞ்சம் உப்பு போட்டோம்னா அடியெல்லாம் பிடிக்காது. அடுத்தது இஞ்சி பேஸ்ட்டு, வெள்ளை வெங்காயம் பேஸ்ட்டு, இஞ்சி பேஸ்ட்டு. பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வணக்கணும். இஞ்சி வெள்ளை வெங்காயம் ரெண்டு பேஸ்ட்டுங்க நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வணக்கி பொன்னிறம் ஆயிரும் வணக்கிறது.
வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கினதுக்கப்புறம், பச்சை வாசனை போனதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா.
பச்சை மிளகாய். ஆமாம் ஆமாம்.
ஆச்சி என்ன வாசம் அடிக்குது, ரெடி ஆயிடுச்சா?
ரெடி ஆகிட்டே இருக்குது தங்கம். நீங்கள் ஹெல்ப் பண்ணி கொடுக்குறேன்ட்டு எங்கே போனீங்க? அதுக்குள்ள
இங்கதான் விளாண்டுருந்தேன்.
விளையாண்டுருந்தீங்களா?
Kaadai fry.
நல்லா வணங்கிருச்சு வெங்காயம். அடியெல்லாம் பிடிக்கல வேறு. நல்லா வணங்கிருச்சு.
அடுத்து தக்காளி.
தக்காளி பழம் போடுறேன். அதுக்கு அடுத்தது பட்டை கிராம்பு வறுத்து வச்சு அரைச்சமில்ல, அந்த பட்டை கிராம்பு இப்போ போட போகிறேன்.
ம். ம். சரி.
2 3 ஸ்பூன்.
3 ஸ்பூன்.
3 ஸ்பூன் மசாலா, பிரியாணி மசாலா. ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஸ்பூன் மிளகா பொடி,
1 ஸ்பூன் மிளகாத்தூள்.
புதினா தழை, இதெல்லாம் போட்டோன்னா ஒரு கப் தயிர்.
ம். 1 கப் தயிருங்களா?
ஒரு கப் தயிர் இதெல்லாம் போட்டோன்னா வேறு கேஸ் போயிடுச்சு. மட்டன் வெந்துருச்சு.
ம்.
மட்டன் வெந்துருச்சு. இங்கே பாரு, மட்டன் வெந்துருச்சு.
மட்டன் வெந்தாச்சு. ம்.
இந்த மட்டனை இது கூட சேர்த்து சேர்த்தாச்சு. அந்த அரிசி தண்ணிக்குள் அந்த தண்ணி கொதிக்கிற தண்ணிக்குள்ளே கொஞ்சம் உப்பு, நம்மெல்லாம் போடக்கூடாது, அளவு கொஞ்சம் உப்பு போட்டு
ம். ம்.
உலக வச்சுட்டு இருக்குது. அதில் அரிசியை போடுறோம். நான் 1 டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி தான் ஊற்றுறேன். ஏன்னா இதில் ஆஃப் ஆயில் வேக வைக்கிறதுனால 3 டம்ளர் தண்ணி மட்டும்தான் இதில்.
சரி.
ஃபஸ்ட்டே ஒரு டம்ளரு மட்டனுக்கு ஊற்றுனதுல இருக்குது, அதனால் 2 டம்ளர் தான் ஊற்றுறேன். 2 டம்ளர் தண்ணி, அவ்வளோதான். கொதி வந்துருச்சு வரி. இதுதான் கொதி.
சரி.
இதுக்கு மேலே வேக வைக்கக்கூடாது. இதை எடுத்து வடிச்சிடணும்.
ம்.
இந்த மாதிரி வடிகட்டுறேன். இந்த வடிகட்டுறதுக்கு நாங்கள் வச்சுருக்கிறது பிரியாணிக்கு அரிசி வடிகட்டுறது.
ம்.
இது
சுத்தமாக தண்ணி வடிச்சு.
ம்.
தண்ணியை நல்லா சுத்தமாக வடிகட்டிக்கணும்.
சரிங்க.
தண்ணியே இருக்கக்கூடாது, சுத்தமாக வடிச்சிட்டு. இது எதுக்காகன்னு இது இந்த தண்ணியில் போட்டு எடுக்கிறதுனா அந்த கஞ்சியெல்லாம் இருக்குமில்ல, அதெல்லாம் நல்லா இருக்குது.
ம். ஆமாம்.
இதையே இதுக்குள்ளே கொட்டிடணும். கொதிச்சுட்டு இருக்குதில்ல, அரிசி போட்டாச்சு.
ம்.
இப்போ ஒரு கொதி வந்துருச்சா, இந்த அரிசி போட்டோன்னா நம்ம என்ன பண்ணணும்னா சிம்மில் வச்சிடணும்.
ம். சிம்மில் வச்சிடணும்.
ஆமாம், சிம்மில் வச்சிடணும். தம்மெல்லாம் போடுறது இல்லை, தம்மே போட வேண்டியது இல்லை.
ம்.
இப்படி செஞ்சோம்னா கொஞ்ச நேரத்தில் பாரு இப்படி இருக்குது.
ம்.
அப்புறம் ஒரு கொஞ்சம் கொத்தமல்லி தழை, இந்த அரிசி போட்ட வரைக்கும் கொஞ்சம் கொத்தமல்லி தழை, புதினா தழை ஆட் பண்ணலாம்.
ம். ம். சரிங்க.
போதும், அவ்வளோதான் வச்சுக்கோங்க. கறியும் நல்லா சிம்மில் வச்சுருவோம். அவ்வளோதான் வேலை பிரியாணி. இதை மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம், ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா திறந்து பார்த்து. ஆமாம், விசிலெல்லாம் விட வேண்டியதில்லை, ஒரு 5 நிமிஷம் எடுத்துக்கலாம்.
சரி.
அவ்வளோதான் பிரியாணி வேலை முடிஞ்சுது. இனி 1/2 கிலோ மட்டனு, 1/2 கிலோ மட்டனுக்கு 1/2 கிலோ சின்ன வெங்காயம்,
சரிங்க. 1/2 கிலோ மட்டனுக்கு. சரிங்க.
வெள்ளை வெங்காயம் ஒரு 10-15 பூ வெள்ளை வெங்காய பருப்பு, அப்புறம் இஞ்சி ஒரு துண்டு.
சரிங்க.
இதையே நல்லா வணக்கணும். எண்ணெய் ஊற்றி வணக்கிட்டு அரைச்சிட்டு எண்ணெய் ஒரு 3 ஸ்பூனு. mutton குழம்புக்கு ஒரு கறி கழுவி வச்சுருக்கிற கறி எடுத்து குக்கரில் போட்டு வெங்காய பேஸ்ட்டு, சின்ன வெங்காய பேஸ்ட்டு அரைச்சி வச்சது
ம்.
போட்டாச்சு. மட்டன் மசாலா இது வந்து நாங்கள் வீட்லேயே தயார் பண்ணினது.
ம். ம்.
எப்போவுமே ஒரு வருஷத்துக்கு வர்ற அளவுக்கு மட்டன் மசாலா அரைச்சி வச்சுருவோம்.
ம்.
அந்த மட்டன் மசாலா பொடி 1/2 கிலோவுக்கு 4 ஸ்பூன், 4 ஸ்பூன் போட்டிருக்கிறேன்.
உப்பு.
உப்பு, தண்ணி ஒரு 2 டம்ளருக்கு.
ம்.
mutton kulambu ஆயிடுச்சு, மட்டன் வெந்துருச்சு. உனக்கு தேங்காய் கூட்டு ஊற்றி கொதி வரணும். அரை மூடி தேங்காய், சின்ன மூடி அரை மூடி தேங்காய் அரைச்சி ஊற்றி இருக்குது.
ம். இப்போ இதை அரைச்சி ஊற்றியாச்சு. இனி எவ்வளோ நேரம்?
இது வந்து ஒரு 5 நிமிஷம்,
ம். 5 நிமிஷத்தில் ரெடி ஆயிருங்களா?
5 10 நிமிஷம் கொதிச்சதுன்னா தாளித்து ஊற்றணும்.
ம். எப்படி
நீ தாளிக்கிற
இது எப்படி ஒரு கொதி வரணுமா இல்லை 2-3 கொதி வரணுமா?
ஒரு 2-3 கொதி வரணும். கடுகு
ம். சோம்பெல்லாம் ஒன்றும் போட வேண்டியது இல்லைங்களா?
அதெல்லாம் வேண்டாம். அதுலேயே மட்டன் இதுலேயே எல்லாமே இருக்குது, எதுவும் போட வேண்டாம்.
ம். ஓகே.
எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுருக்கிற 2 வரமிளகாய்,
ம்.
ஒரு தக்காளி தான் போடணும். புளிப்பாயிரு குழம்பு நம்ம அதெல்லாம் போடக்கூடாது.
ஒரே ஒரு தக்காளியா?
ஒரு தக்காளி பழம். தக்காளி நல்லா வணங்காட்டி கொஞ்சம் நச்சுச்சு.
எப்படி நல்லா கொதிக்குதுன்னு பாருங்கள். இந்த தேங்காய் பாலோட பச்சை வாசம் போச்சுன்னா நம்ம இறக்கிடலாங்க, அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை.
இறக்கிடலாம். இது வந்து அந்த காலத்துலலாம் ஆட்டி வைப்பாங்கள்ல, அந்த மாதிரி குழம்பு. நான் நல்லா வறுத்து மட்டன் மசாலா அரைச்சி வச்சுருங்காட்டி வெங்காயம் வணக்கணுன்னா போட்டு சட்னி ஆயாச்சு குழம்பு.
குயிக்காக ரெடி ஆயிடுச்சு.
குயிக்காக ரெடி ஆயிடுச்சு.
இது ரெடியாக இருக்க எவ்வளோ ஒரு 1/4 மணி நேரம் இருந்தால் போதுமா?
ஒரு 1/4 மணி நேரம் இருந்தால் போதும்.
இங்கே பாருங்க, 1/4 மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா mutton kulambu, சுவையான mutton kulambu ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான்.
வணக்கியாச்சு. குழம்பு கொத்தமல்லி தழை போடணும்.
ம். ம்.
கொத்தமல்லி தழை போடுறேன்.
ஓகே,
போட்டு நீ ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதான், வேலை முடிஞ்சிச்சு.
வேலை முடிஞ்சுது.
அவ்வளோதாங்க, mutton kulambu ரெடி ஆயிடுச்சு.
பாரு mutton kulambu.
அம்மா நான்வெஜ் செஞ்சாலே சூப்பராக இருக்குங்க. பார்க்கலாம் இன்றைக்கி குழம்பு எப்படி இருக்குன்னு. நல்லா சூடாக இருக்கு, போகும் அளவாக ஊற்றுங்க.
ம் ஊற்றுமா போதும்.
ஊதிக்கோ, சூடாக இருக்குது.
ம் சூப்பராக இருக்குதுங்க. கார உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது, நல்லா இருக்குமா?
எடுத்து விட்டாச்சு.
சரி.
இருங்கடா இருங்கடா, அம்மா வீடியோ எடுத்துருக்காங்க பாப்பா.
வரட்டா.
டேஸ்ட் பார்க்குறீங்களா? பிரியாணி ஆச்சு. பார்க்குறவங்க யாரு?
அச்சி இன்னும் ஜூஸ்.
வெந்திருக்குதான்னு அப்படி பாருங்க. நல்லா வெந்துருச்சா என்னன்னு.
அச்சி இன்னும் ஜூஸ்.
ஆ வெய்யுங்கடா தாங்க, வெய்யுங்கடா தாங்க. இந்த சாமி வெந்திருக்குதான்னு பாருங்க. இன்னொருக்கா கொஞ்சம் நேரம் வச்சுருக்கோன்னு.
அஜய், எப்படி இருக்குது பிரியாணி?
சூப்பரா இருக்குது.
ம்.
இன்னொரு ஒரு 5 நிமிஷம் இருக்கணும். அது பாரு சாமி போட்டு கொடுத்துருக்குறா பிரியாணி போட்டுக்குங்காட்டி.
எடுத்துட்டு போ.
பி, நானாவது கஷ்டமான வேலையாக chilli chicken செஞ்சேன்.
ம் ம்
நீங்கள் ரொம்ப கஷ்டமான வேலையாக தயிர் பச்சடி செய்கிறீங்க.
ஆமாங்க, தயிர் பச்சடி செய்யறதுன்னு எவ்வளோ கஷ்டமான வேலைன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியுமில்ல. ஆ எவ்வளோ கஷ்டப்பட்டு வெங்காயம் அரியணும், தயிர் போடணும். ம் செஞ்சு பார்த்தா தானே தெரியும். நீங்களே சொல்லுங்கள், தயிர் பச்சடி செய்கிறது எவ்வளோ கஷ்டமான வேலை. இவங்களுக்கெல்லாம் என்னங்க ஹெல்ப் பண்ணலான்ட்டு வந்தால் இந்த மாதிரி வேலையெல்லாம் கொடுத்தாங்கன்னா யாராச்சும் பக்கத்தாடி வருவாங்களா? ம் அதனால தான் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஆம்பளை யாருமே பார்த்தீங்கன்னா கிச்சன் பக்கமே போகிறதில்ல. சரி சும்மா பார்க்கலான்ட்டு போனால் எப்படியெல்லாம் வேலை கொடுக்குறாங்க பாருங்க. இப்பவே பாருங்க, கண்ணுல தண்ணி வர மாதிரி இருக்குது, கண்ணெல்லாம் லைட்டாக எரியுது. இங்க பாருங்க, ஆனந்த கண்ணீர் பார்த்தா தானே தெரியும்.
கண்ணீர் இல்லை, ஆனந்த கண்ணீர்.
பாருங்க, நைஸாக பாருங்க, இதுல எஸ்கேப் ஆயிடுறாங்க. சும்மா தாளிக்கிறது அது இதுன்னு சொல்லி போட்டு ஈஸியான வேலையெல்லாம் அவங்க செஞ்சுக்கிறாங்க. இந்த மாதிரி வெங்காயம் அரிக்கிற வேலையெல்லாம் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்க.
பாத்திரம் வேறு இருக்குது.
பாத்திரமா ஓடியே போயிடுவேன். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போட்டுக்கலாம். பாருங்க, நம்ம வீட்லேயே ரெடி பண்ண சொல்லி தேவையான அளவு உப்பு. இதை பாருங்க, எல்லாம் போட்டாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணணும்னா தயிர் பச்சடி ரெடி.
ஆச்சி செஞ்ச பிரியாணி சூப்பர், அம்மா செஞ்ச சில்லி சூப்பர்.
நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாங்க. Bye bye.